நீ இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்த பொண்ணு. இங்க தான் சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் பயங்கரமா வாயடிக்கிறீங்களே. அப்புறம் உனக்கு மட்டும் பேச சொல்லியா தரணும்?
சார், இந்த ஊர்லயே வளர்ந்த பொண்ணா இருந்தா ஏதாவது பேசிட்டே இருப்பாங்களா? பேச ஏதாவது விஷயம் இருக்கணும்ல.
அதுவும் சரிதான். சரி, உன் லைஃப்ல ஏதாவது ஆம்பிஷன் இருக்கா?
அப்படின்னா?
ஆம்பிஷன்னா உன் வாழ்க்கையில பெருசா ஏதாவது அச்சீவ் பண்ணணும், உன் லைஃப் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது என்ன இருக்கான்னு கேட்டேன்.
அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
ஏன் உனக்கு கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகணும்னு ஆசை இல்லையா?
இதெல்லாம் எதுக்கு சார் கேக்குறீங்க? ஒரு வயசு பொண்ணுகிட்ட இப்படியா பேசுறது?
சரி, வேற எப்படி பேசுறது?
வேற எப்படியும் பேச வேண்டாம், பேசாம வண்டியை ஓட்டுங்க.
ஏதாவது பேசிட்டு வா தரணி. உங்க ஊர்ல ஏதாவது ஸ்பெஷலா நடந்திருக்கும்ல, அதை பத்தி ஏதாவது சொல்லு.
இங்க ஒரு ஸ்பெஷலும் இல்ல. இந்தா பாக்குறீங்கல்ல, இதான் எங்க ஊரு. எப்பவும் இப்படிதான் இருக்கும். என்ன அப்பப்ப ராத்திரி நேரத்துல காட்டுல இருந்து சிங்கம் புலியெல்லாம் ஊர்வலம் போயிட்டு வரும்.
என்னது, புலி சிங்கமா?
சார் சும்மா சொன்னேன் சார். என்ன இப்படி பயந்தாங்கோலியா இருக்கீங்க?
ஆ, நான் பயந்தாங்கோலி தான். என்ன, உன்ன மாதிரி தைரியமான ஒரு பொண்ணு கடைசி வரைக்கும் கூட இருந்தா நல்லா இருக்கும்.
அதுக்கு எதுக்கு என்ன மாதிரி பொண்ணு வரணும்? நீங்க டாக்டரா இருக்கீங்க, பணக்காரரா வேற இருக்கீங்க. அப்புறம் என்ன, பாதுகாப்புக்கு ஒரு பாடி கார்டை ஏற்பாடு பண்ணிக்கோங்க.
ஐயோ மக்கு, நான் சொன்ன அர்த்தமே உனக்கு புரியல இல்ல?
என்ன அர்த்தம்?
சரி, உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை அமையணும், எங்க கல்யாணம் நடக்கணும், எப்படி நடக்கணும், அந்த மாதிரி சின்ன சின்ன ஆசை இருக்கும்ல, அதை சொல்லு.
நீங்க நல்லவர் இருந்தா உங்க கூட பைக்ல உட்காந்து வந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி பேசுனீங்க நான் இறங்கி போயிடுவேன்.
ஐயோ, நான் எதுவும் பேசலமா, நான் அமைதியாவே வரேன். எதுக்கு நீ வண்டி விட்டு இறங்குன? உட்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சார். நீங்க ஏதோ படிச்சவரா இருக்கீங்க, நாகரிகமா இருப்பீங்கன்னு பார்த்தா நீங்களும் எல்லாம் ஆம்பளை பசங்க மாதிரி தான் போல இருக்கு.
ஹலோ, நான் வேணும்னே பிரேக் போடல. முதல்ல நீ முன்னாடி என்ன இருக்குன்னு பாரு. பாருன்றல.
ஷோ,
பாத்தியா, உன்கிட்ட பேசிட்டு வந்ததுல முன்னாடி இருந்த கல்ல கவனிக்கல, அதனால தான் பிரேக் போட்டேன். அதுக்குள்ள நீ இவ்வளோ டென்ஷன் ஆயிட்ட. வா வந்து உட்காரு.
சாரி சார், நீங்களும் எல்லா பசங்க மாதிரி தான் நினைச்சிட்டேன்.
நான் எல்லார் மாதிரிலாம் கிடையாது, வேற மாதிரி.
வேற மாதிரினா?
ஏமா, ஒரு மாதிரி இல்ல, உட்காருறியா?